Welcome to my channel online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
இப்பொழுது எனது உரையை கூறுகிறேன். அதாவது அடுத்தபடியாக இந்த ஜோதிடர்களை பற்றி நம்ம ஐயா கொஞ்சம் சுருக்கமாக சொல்லியிருந்தார். அதே தான் நானும் சொல்கிறேன். அதாவது அதாவது சைவ சித்தாந்த புராணத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்திரன் பழி தீர்த்த படலம் அப்படின்னு ஒரு புராணம் இருக்குது. அதில் ஒரு வர ஒரு விதிமுறை அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தேவலோகம் என்பது இதே போன்று சபை. அந்த சபையில் இந்திர விழா செய்து கொண்டு எல்லாரும் ஆரவாரமாக இருக்காங்க, புகழ்ச்சியோடும் பேரோடும் மகிழ்ச்சியோடும் இருக்கிறாங்க தேவர்கள் எல்லோரும். அந்த தேவ சபையில் நமது தேவ குருவான பிரகஸ்பதி வரார். அப்பொழுது அதாவது நடன மங்கையர்கள்லாம் நாட்டியம் ஆடிக்கொண்டிருக்காங்க. அந்த சமயத்தில் அந்த சிந்தனையிலும் அந்த மகிழ்ச்சியிலும் இந்திரன் என்று சொல்லக்கூடிய தேவேந்திரன் வரும் பிரகஸ்பதி என்ற குரு பகவானை மதிக்கவில்லை. அதாவது மரியாதை நிமித்தம் எதுவும் செய்யவில்லை. இப்போ எப்படி ம பெரியவர்கள் வர்றாங்க, அவங்களுக்காக நம்ம இடைவேளை விட்டு எப்படி மரியாதை செஞ்சாங்களோ அது மாதிரி ஒரு குரு பெரியவர்கள் வரும்போது செய்யணும். அதை அவர் செய்யலை, ஒரு மரியாதையும் கொடுக்கல. இதை பார்த்துக்கிட்டு அந்த குரு பகவான் எதுவும் சபிக்கலை, சாபமிடலை, பேசலை. ஆனால் அவர் என்ன செஞ்சார்னா, மரியாதை நிமித்தம் இல்லாத இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் அப்படியே மனம் குமிர அப்படியே எழுந்து வந்துட்டார். எழுந்து போன உடனே அந்த இந்திர விழா செய்த இடம் இந்திர லோகம், அதாவது தேவேந்திரனுடைய மணிமண்டபம் மாளிகைன்னு சொல்லக்கூடிய ஐம்பெரும் அரண்மனையும் இருலோகமாகிவிட்டது. இருலோகமாகிவிட்ட உடனே இவர் போயிட்டு நம்ம நம்ம வந்து அரங்கமெல்லாம் இருளாகிவிட்டது, நம்ம போயிட்டு ஒரு பிராமணர் கூட்டு வந்து ஏகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் தேடும்போது நாதர்கிட்ட போய் வழி கேட்கிறார். நாதர் என்ன பண்ணுறாருன்னா, இவருக்கு புத்தி புகட்டும்படியாக சரி வான்னு சொல்லிட்டு ஒரு அசுர குருவை கொண்டு போய் காமிக்கிறார். அசுர குருனாலும் வயதில் சிறியவர். அப்போ தேவேந்திரன் சொல்கிறார், இவர் வந்து வயசில் சிறியவராக இருக்கார், இவர் போய் உனக்கு குரு வேணும், குரு இருந்தால் தான் சரி வரும், எடுத்து போய் இட்டும் போய் ஏற்றுக்கோ செய்யின்னு சொல்கிறாரு. முதல் செய்தது குருவை அவமதித்தது. இரண்டாவது செய்ய போகிறத பாருங்கள். இந்த அசுர குரு என்னென்னு யோகம் பண்ணுறாருன்னா, வேள்வி செய்கிறாருன்னா, இந்திரலோகம் அழிக, தேவர்கள் ஒழிக, நமது அசுரகுலம் ஓங்குக, அசுரகுலம் தழைத்து வாழ்க அப்படின்னு இவர் யாகத்தை பண்ணுறார். உடனே இவருக்கு வந்து இவரும் ஒரு கடவுள் என்பதால் இவருக்கு புரிந்து போயிட்டது. சரி, நம்மளுக்கு எதிர்ப்பாக இவர் செய்கிறாருன்னு சொல்லிட்டு உடனே கையில் இருந்த வாளை எடுத்து வீசினார், கழுத்தை வெட்டிட்டார். கழுத்து துண்டிச்சு போயிட்டு. இது ரெண்டாவது தப்பு. பிரம்ம தோஷம் பிடிச்சி போச்சு. பிரம்ம தோஷம் பிடிச்சி போனோன்னு என்ன பண்ணுறாரு, அங்கே அங்கே அலையிறாரு, யாரும் கிடைக்கல. அதுக்கப்புறம் பிரம்மா, அதாவது சத்தியலோகத்தில் இருக்கக்கூடியவர், சத்தியலோக தலைவன் யாருன்னா பிரம்மா. அந்த பிரம்மா கிட்ட போய் கேட்டோன்னே பிரம்மா சொல்கிறாரு, நீ என்ன பண்ணுற, அமிர்த தீர்த்தத்தை வந்து கடைவோம், அதில் வர அமிர்தங்களை நீ உண்ட அப்படின்னா அது உனக்கு வந்து பிரம்ம தோஷம் போதான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். அதேமாரி ஏற்பாடு பண்ணுறாங்க, செய்கிறாங்க. அதில் வந்து அசுர்கள் ஒரு பக்கமும் தேவர்கள் ஒரு பக்கமும் பாற்கடலை கடையிறாங்க, அமிர்தம் எடுக்கிறாங்க. அப்போ வந்து இவங்களுடைய பரிமாறு முறையில் சண்டை வந்து போச்சு. உடனே என்ன பண்ணிட்டாங்க, இவங்க அசுர கூட்டத்தை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு தேவேந்திரனுடைய கொள்கை. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த முனிவர் வந்து ஒரு நம்ம ஜோதிடர்கள் பொதுவாக வந்து பொய் சொல்ல மாட்டாங்க, பொய் சொல்லக்கூடாது. அதுபோல் அவர் ஒரு நேர்மையான முனி, அவர் வந்து வாகீச முனிவர் அவர் பேர். அவர் எந்த நிகழ்வும் கலந்துக்க மாட்டார். அவருடைய பூஜை புனக்கிரகம் உண்டு, அவருடைய வேலை உண்டு, அவருடைய நீதி நெறிமுறையில் இருப்பார். அவர் இடத்துல போயிட்டு அசுரர்களுடைய ஆயுதத்தையும் தேவருடைய ஆயுதத்தையும் காவலாக வைக்கிறாங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த ஆயுதத்தை பூரா எடுத்து எடுத்து சாப்பிட்டுடுறாரு. சாப்பிட்டுட்ட உடனே இவங்க போயிட்டு ஆயுதம் பார்த்தா இல்லை. அப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, தேவேந்திரன் மட்டும் ஒரு யூகத்தால் என்ன சொல்கிறார், எனக்கு வந்து உன்னுடைய முதுகெலும்பு வேணும், அதை கொடுன்னு கேட்குறாரு. எப்படி நான் பிரித்து தரேன்னு சொல்லிட்டு அது குரு பேரோ கொடுக்கணும் எல்லாருக்கும். அதனால என்ன பண்ணுறாரு, என்னுடைய உடலுக்கு அழிவோ தவிர என்னுடைய ஆத்மாவுக்கு உடல் அழிவு இல்லை, அதனால நான் தரேன்னு சொல்லிட்டு அதே மாதிரி கொடுக்குறாரு. அந்த முதுகு தண்டு தாங்க, அந்த வாகீச முனிவருடைய முதுகு தண்டு எலும்பு தான் அதாவது தேவேந்திரனுடைய வஜ்ராயுதம். அந்த வஜ்ராயுதம் வந்து நமக்கும் அந்த முதுகு தண்டு தான் வஜ்ராயுதம். அந்த வஜ்ராயுதத்தால் அடித்த உடனே அந்த அசுரரும் ஒழிஞ்சிடுறாரு. உடனே திரும்ப பிரம்மகத்தி தான் பிடிச்சிக்கிச்சு. இப்போ மூணு தவறை செஞ்சிட்டார். இதுக்கு திரும்ப வழி எங்கே கிடைக்கணும், அதுக்கு வழி தீக்கணும் இல்லையா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, மதுரைக்கு போக சொல்கிறாங்க. மதுரையில் போயிட்டு கைங்கரியம் பண்ணுறாரு அந்த கோயிலுக்கு, அதாவது மதுரை மீனாட்சி அம்மன் சொக்கநாதருக்கு. அதில் வந்து கைங்கரியம்லாம் செய்துட்டு அங்கே இருக்கிற பொற்கு பொற்றாமரை குளம் யார் வெட்டியதுன்னா இவர் தான் அது கைங்கரியம் பண்ணுறார். யார்? தேவேந்திரன். அதுக்கு பேர் பொற்றாமரை குளம்னு பேர். அந்த பொற்றாமரை குளத்தில் வெட்டி அந்த பொற்றாமரை குளத்தை தண்ணி எடுத்து அவர் தீர்த்தமாடிய பிறகு தான் அந்த பிரம்மகத்தி தோஷம் விலகியது. நம்ம ஜோதிடர்களும் அதே தான். இப்போ வந்து தோஷம் பற்றி சொன்னாங்க, நமக்கும் தோஷம் உண்டு. அதே போன்று அதை எடுக்கணும்னா நீங்கள் வந்து சர்ப தோஷமாக இருந்தாலும் சரி, பிரம்மகத்தி தோஷமாக இருந்தாலும் சரி, பாலரிஷ்ட தோஷமாக இருந்தாலும் சரி, திருமண தோஷமாக இருந்தாலும் சரி, களத்திர தோஷமாக இருந்தாலும் சரி, புணர்ப்பு தோஷமாக இருந்தாலும் சரி, எத்தனை தோஷம் இருக்குதோ அத்தனை தோஷத்துக்கும் ஒரே இடத்துல ஒரே பரிகாரமாக இருக்குது. மதுரை பொற்றாமரை குளம். அதில் யாரையும் அனுமதிப்பது கிடையாது. நீங்கள் அதிகமான பணம் கொடுத்தீங்கன்னா உங்களை அனுமதிப்பாங்க, கேட்டு பாருங்கள். அந்த இடத்துல போய் நீங்கள் துளி நீராவது எடுத்து உங்கள் தலையிலையோ உங்கள் உடல்லையோ தொடத்து கொண்டு வந்தீங்கன்னா உங்களுடைய தோஷம் விலகும். இது மிகப்பெரிய ஒரு சிறந்த பரிகாரம். இது வந்து எளிமையான பரிகாரம், ஆனால் செய்து பாருங்கள். இது வந்து இதுக்கு பேர் தான் வந்து பழி இந்திரன் பழி தீர்த்த படலம் அப்படி என்ற புராண விதியில் இந்த பொற்றாமரை குளத்தில் போய் அவருக்கு தோஷம் விலகியது. அதாவது தேவேந்திரனுக்கு தோஷம் விலகிய இடம் பொற்றாமரை குளம், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், சொக்கநாத பெருமாள், அதாவது சொக்கநாதர். அதே மாதிரி பெருமாள்ன்றது எல்லாருக்கும் சொல்கிறாங்க. பெருமாள் யார் யாருக்கெல்லாம் பேர் வருங்கன்னா முருகபெருமான், விநாயகர் பெருமான், சிவபெருமான், பெருமான், அர்ஜுன பெருமான், இவன் சிவபெருமான், இவங்களுக்கு மட்டும்தான் பெருமான் என்ற பேர் வரும். மீதி யாருக்கும் பெருமான்ற பேர் வராது. அதுக்காக சிவனுக்கும் பெருமான் சொன்னீங்களே அப்படின்னு நினச்சிடாதீங்க. அதுக்கு தான் சொக்கநாத பெருமாள் சொல்கிறது, சரிங்களா? அடுத்தபடியாக இந்த அம்மையார் சொன்னாங்க பாருங்க, பெண்கள் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த தாலி கொடி மாற்றுவாங்க பாருங்க. அந்த தாலி கொடி மாற்றுறது வந்து எல்லா நாள்லையும் மாற்றக்கூடாது. அதே மாதிரி தாலி கொடி மங்கி போயிருக்கூடாது. தாலி கொடி வந்து திரி திரியாக தேஞ்சி போயிருக்கூடாது. அதை வந்து அந்த தாலி கொடி தேயாமலும் இருக்கணும், மங்கி போய் இருக்கக்கூடாது, வெளுத்து போயிருக்கும். அதில் மஞ்சள் பூசணும் அடிக்கடி. அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டால், அதே மாதிரி தாலி கொடி மாற்றும் போது தாய் மகள் மட்டுமே இருந்து மாற்றலாமே தவிர பிறர் இருந்து மாற்றக்கூடாது. ஏன்னா பிறர் இருந்து மாற்றினால் அது வந்து தோஷம், கண் திருஷ்டி ஏற்படும். அதே போன்று செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில் நீங்கள் வந்து தாலி கொடியை மாற்றுவதை விட புதன்கிழமை வியாழக்கிழமை மட்டுமே உங்களுக்கு சிறப்பான நாள். இந்த ரெண்டு நாளில் எடுத்துக்கிறது சிறப்பு. அதை விட புதன்கிழமையில் யாரெல்லாம் தாலி கொடி மாற்றலோ அதுதான் மிக மிக சிறப்பு. அதே போன்று திருமணத்துக்கு நாள் குறிப்போம் பார்த்தீங்களா, நம்ம அவசரத்துக்கு நாள் கேட்குறாங்க, அதுக்கு நம்ம தா நாள் தரோம். ஆனால் பொதுவாக வந்து ஒரு நல்ல முகூர்த்தம் எதுன்னு கேட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை, திங்கக்கிழமை தாங்க. மீதி வந்து வியாழக்கிழமை செய்கிறது, ஞாயிற்றுக்கிழமை செய்கிறது. ஞாயிற்றுக்கிழமை வந்து எனக்கு லீவு, அப்போ தான் என்னுடைய ஆஃபீஸர் வருவாங்கன்னு அவங்களே கல்யாணம் பண்ணிங்கன்னா அந்த கல்யாணம் பிளவுபடும், அந்த கல்யாணத்தில் சுபிட்சம் இருக்காது. இதெல்லாம் பார்த்துக்கோங்க. அதே திங்கக்கிழமையும் புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் செய்கிற முகூர்த்தம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு சிறப்பு. தோஷமே இருந்தாலும் தோஷம் அவ்வளவு பெரிதாக பாதிக்காது. அடுத்தது அதே போன்று நம்ம வீட்டில் பெண்கள்லாம் இருக்கிறாங்கன்னா வயது வந்த பெண்கள், அதாவது வயதுக்கு வந்த பெண்கள் முதல் திருமணம் ஆகாத பெண்கள் வரை அவங்களாம் வந்து சாந்து போட்டு தான் வைக்கணும் நெற்றியில்.
அதாவது சாந்து பொட்டு அவசியம் வைக்கணும். அதே மாதிரி அவங்க மை பொட்டுலாம் வச்சுக்கலாம். ஆனால் திருமணமானவங்க பார்த்தீங்கன்னா குங்கும பொட்டு தான் வைக்கணும். அதாவது இப்போ வைக்கிற ஒற்றை பொட்டு, ஸ்டிக்கர் பொட்டு இதெல்லாம் வந்து கூடாது. பெரும்பாலும் வந்து அவசரத்துக்கு இதுதான் நல்லது. அதாவது நம்ம போகிற பட்டு துணியில் வந்து கரை பிடிக்காது. அப்புறம் வந்து நம்ம போட்டுக்கிற வெள்ளையாக இருக்கிற துணியில் வந்து கரை பிடிக்காது அப்படின்னு சொல்லி ஸ்டிக்கர் எடுத்து ஒட்டிக்கிறாங்க. ஸ்டிக்கர் போட்டுலாம் வைக்கக்கூடாதுங்க, குங்குமம் போட்டு தான் வைக்கணும். சரிங்களா? அதே போன்று இந்த நாலாம் இடத்துல யாருக்கெல்லாம் உங்களுக்கு சுக்கிரன் இருக்கிறாரோ அவங்கெல்லாம் பாருங்க, உள்ளூரில் மரியாதை இருக்காது. உள்ளூரில் மரியாதை இருக்காது. பங்கும் பங்காளி பகை இருக்கும். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவு சரியாக இருக்காது. சொல்ல போனால் மாமா மச்சான் கூட மதிப்பாங்கன்னா க கண்டிப்பு தான். ஆனால் வெளியூரில் நீங்கள் போயிட்டீங்கன்னா நீங்கள் தான் ராஜா ராணி. யாருக்கெல்லாம் நாலில் சுக்கிரன் இருக்குதோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளூர் சிறப்பு கிடையாது. வெளியூரில் அவ்வளோ மரியாதை, மதிப்பு, உயர்வு எல்லாமே இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உள்ளூரில் பூனை கட்ட கூட இடம் இல்லை, வெளியூரில் போய் ஆணை கட்டி என்ன புண்ணியன்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு வெளியூரில் தான் ஆணை கட்ட முடியும், அரண்மனையும் கட்ட முடியும். ஆனால் உள்ளூரில் நீ அரண்மனையே கட்டினாலும் பாருங்கள், குடி இல்லாத கோயில் மாதிரி தான் இருக்கும். அதுதான் சொல்லுவாங்க ஒரு பழமொழி, கோயில் இல்லாத ஊரில் கூட குடும்பம் பண்ணலாம், ஆனால் பள்ளிக்கூடம் இல்லாத ஊரில் குடும்பம் பண்ணாத மாதிரி தான் இருக்கும் அந்த வீடு. அதனால் பொதுவாக வந்து சுக்கிரன் நாளில் உள்ளவங்களுக்கு வெளியூரில் மரியாதை, மதிப்பு, சிறப்பு எல்லாமே இருக்கும். அதே மாதிரி பொதுவாக வந்து நம்மளுக்கு குழந்தைங்க பிறக்கிறதுக்கு ஒரு அதிர்ஷ்டம் எதுன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று சனி நட்சத்திரம், ரெண்டாவது சுக்கிர நட்சத்திரம், மூணாவது புதன் நட்சத்திரம், நாலாவது குரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களில் குழந்தை பிறந்ததுன்னா அந்த வீட்டுக்கு மிக மிக அற்புதமான யோகம், அற்புதமான செயல், அந்த குலம் நல்லா ஓங்கும். ஏன்னு கேட்குறீங்கன்னா இதெல்லாம் வந்து அதிகமான வருடங்களை வைத்திருக்குது. அப்போ என்னன்னா அதனுடைய தெளிவான அறிவு வர வரைக்கும் அதிலே முடிஞ்சிடும் அந்த வயசுலாம். அதுக்கப்புறம் மற்ற வயசுலாம் பார்த்தீங்கன்னா அது வந்து சம்பாதிக்கிற வயசுலையோ இல்லை ஒரு யோகமான திசை நடத்தக்கூடிய வயசுலேயோ அந்த குழந்தைங்க வந்துடுவாங்க. இதை குறிப்பாக சொல்லலாம், புனர்பூச நட்சத்திரத்து பூச நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்தா அது சாமியார் யோகமாச்சே, சன்னியாசி யோகமாச்சே சொல்லலாம். பரவாயில்லையே, நல்லது. அந்த குழந்தைகளாம் என்ன பண்ணணும், இளம் வயதிலே ஒரு பதினெட்டு வயதில் இருபது வயதில் கல்யாணம் பண்ணிவிடுங்க. ஒரு இருபத்தஞ்சி வருஷம் அது சுபமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் வந்துடும். ஆன்மீகத்தில் எதில் வரும்? ஒன்று கோவில் தருமகத்தாவாக இருக்கும், இல்லைனா கோவில் பூஜாரியாக இருக்கும், இல்லைனா கோவிலில் வந்து கட்டி கோவிலையே சேல்ஸ் பண்ணுவாங்க. அது மாதிரிலாம் இருக்குது. அதுக்கப்புறம் கோவில் வந்து பூஜைக்கு அர்ச்சகராக வந்துடுவாங்க. அதனால் இந்த பூசணத்தில் பிறந்தா இது மாதிரி ஆகும் நினைக்காதீங்க. அவங்க தான் தர்மகத்தாவாக இருப்பாங்க, சிறப்பாக இருப்பாங்க.
சரி, இதுவரை எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். எனது பெயர் கவிவேந்தர் கவியரசன். ஜோதிட ஆசிரியராக பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கிறேன். எனது ஊரின் பெயர் கப்பியாமொழியூர். எனது மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம். எனக்கு அறிமுகமானவர் நமது ஐயா ரவி ஜெயக்குமார் ஐயா தான் எனக்கு வந்து முதல் முதல் அறிமுகம் அறிமுகமானவர். அதாவது கள்ளக்குறிச்சி மையத்துக்கு அவர் வந்திருப்பார். அதே போன்று நான் ரொம்ப தூரமாக இருக்கேன்னு நினச்சிருந்தேன். இப்போ எனக்கு இது தூரமாக தெரியல. இருக்க இருக்க ஐயாவுடைய அரங்கத்திற்கும் நான் விரைவில் வருவேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் ஐயா. எனது கைபேசி எண் வந்து தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஒம்பது சுழியம் ஐந்து பத்தொம்போது இருபத்தி இரண்டு.
ஃபர்ஸ்ட் நீங்க ஆரம்பிக்கும் போது நாலு தடவை ஏழு தடவை படிச்சா திருமணம் நடக்கும்னு சொன்னீங்கல்ல, அது என்ன?
ஆ எதுங்க?
படிங்க நாலு தடவை.
திருவிளையாடல் புராணம். திருவிளையாடல் புராணம் திருவிளையாடல் புராணம் சொல்லியிருக்கேன். திருவிளையாடல் புராணம் வேற.
அந்த புக்கு ஃபுல்லாவே.
ஆ அந்த புக்கு ஃபுல்லாக படி. சரி, நன்றி.
கவிதாசன் ஐயா அவர்களுக்கு நன்றி.